அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என அமலாக்கத்துறை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். 6 மாதத்துக்கும் மேலாக அவர் சிறையில் இருக்கார். இலாகா இல்லாத அமைச்சராக சிறைச்சாலையில் இருக்காரு. கிட்டத்தட்ட 14 முறையாக வந்து அவரோட நீதிமன்ற காவல் வந்து நீட்டிக்கப்பட்டே இருக்கு. அவரும் வந்து ஜாமீன் மனு தாக்கல் செய்வதும் வந்து இதுவரை அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. உச்சநீதிமன்றம் வரை சென்றும் இன்னும் ஜாமீன் கிடைக்காத சூழல்ல இந்த நிலையில வந்து இந்த வழக்குல ஆகஸ்ட் 12ஆம் தேதி வந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல சுமார் 3000 பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகையை வந்து அமலாக்கத்துறை வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஜாமீன் கோரி அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏற்கனவே 2 முறை தாக்கல் செய்த மனுக்களை வந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செய்திருந்தது. இந்த நிலையில வந்து 3வது முறையாக ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி வந்து முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி எஸ் அல்லி முன்பு இன்று காலை விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை தரப்புல மூத்த வழக்கறிஞர் வந்து ஆஜராகணும், அதனால வந்து விசாரணையை வந்து சிறிது நேரத்துக்கு தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அப்போது வந்து கோபமடைந்த நீதிபதி ஏற்கனவே இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டும் இதுவரை தாக்கல் செய்யவில்லை, பதில் மனு தாக்கல் செய்ய முடியவில்லை என்றால் எதற்காக வழக்கு தொடர்கிறீர்கள் என்று அமலாக்கத்துறைக்கு வந்து கேள்வி எழுப்பினார். பின்னர் வந்து வழக்கில் அமலாக்கத்துறை தரப்புல வந்து பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதுல வந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என மறுபடியும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து வந்து மாநில காவல்துறை ஸ்டேட் போலீஸ் வந்து ஒரு நாளைக்கு 120 ஜாமீன் வழக்குல வந்து கவுண்டர் ஃபைல் பண்றாங்க, பதில் மனு தாக்கல் செய்யறாங்க. ஒரே ஒரு வழக்குல பதில் மனு தாக்கல் செய்ய வந்து நீங்க கூறுற காரணம் வந்து ஏற்கும்படியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து அதிருப்தி தெரிவிச்சாங்க. தொடர்ந்து வந்து ஜாமீன் மனு மீதான விசாரணை வந்து நாளைய தினத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.